Hi guys, welcome to Theradi Selvi channel. இந்த வீடியோ வந்து நான் அன்றைக்கி வந்து ஊருக்கு போகிறேன். ஸோ அன்னைக்கு டே எப்படி போச்சுன்னு தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வந்து காலையிலே கோலம் போட்டிருந்தாங்க. ஸோ சும்மா வந்து அதை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இது வந்து கீழே போட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் வீடியோ எடுத்திருந்தேன். அது வந்து எங்கள் அத்தை பொண்ணு வந்திருந்தா, அவளுக்கு வந்து ஏதோ வரைஞ்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தம்பி கூட்டிகிட்டு வந்தான். சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு வரைஞ்சி கொடுக்கறதுக்காக நான் உட்காந்து எழுதிட்டு இருந்தேன். அப்போ வந்து அம்மா வந்து கடைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜாக, அதனால் வந்து நல்ல சாப்பாடு. ஸோ அதனால் வந்து அதுக்கு தேவையான பொருள்லாம் எல்லாத்தையுமே வா எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. சரின்னு சொல்லி நான் பாப்பா கடைக்கு வந்திருந்தோம். அப்போ வந்து அண்ணனும் தம்பியும் வந்து அப்பாவும் கடையில் தான் இருந்தாங்க. ஸோ வந்து ஜாலியாக இருந்துச்சு. அன்றைக்கி ஊருக்கு போகிறோம் அப்படின்னால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் டே ஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்போ சரின்னு சொல்லிட்டு ஒரு இளநீக்காரர் தாத்தா வந்திருந்தாங்க. சரி பாப்பா இளநீ குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் எனக்கு இளநீ, எனக்கு அப்பாவுக்கும் இளநீ வாங்கி கொடுத்தாங்க. நானும் பாப்பாவும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அப்பாவும் அண்ணாவும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ அதில் இருக்க இளநீ வந்து இளநீ தண்ணியோடு அதில் இருக்க இளநீ தான் அண்ணனுக்கு பிடிக்கும். அதனால் அண்ணன் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டான். அதனால் இருந்தாலும் அப்பா நீ கொஞ்சோண்டு குடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவன் குடித்தான். அப்புறமேட்டு அவனுக்கு உடனே சளி பிடிச்சிக்கும் அண்ணாவுக்கு. அதனால் அவன் மோஸ்ட்லி இது மாதிரி குடிக்க மாட்டான். சரின்னு சொல்லிட்டு அம்மா வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் நண்டு வந்து ரொம்ப பிடிக்கும்னால அம்மா வந்து நண்டும் மீனும் வச்சுருந்தாங்க. ஸோ வந்து இன்றைக்கி நண்டு குழம்பு, சாரி மீன் குழம்பு, நண்டு கிரேவி, அதுக்கப்புறமேட்டுக்கு நண்டு கிரேவி, மீன் குழம்பு, மீன் வறுவல். ஸோ சாப்பாடு சூப்பராக இன்றைக்கி வந்து அப்படி தான் போணுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அம்மா வந்து இறக்குறதுக்குள்ளேயே வந்து அப்போ தான் மீனை போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளேயே நான் வந்து குழம்பு வச்சு கிளறினேன். அம்மா வந்து ஏன் இன்னும் அது கொதிக்க கூட இல்லடி அப்படின்ட்டு மீன் வந்து நல்லா கொதிக்க விடணும்ல, அந்த இது வரவே இல்லை, தாளிச்சும் கொட்டலை. அதுக்குள்ளே நான் வீடியோ எடுத்துட்டேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ வந்து தலை குளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக வந்து எனக்கு சூடு ஏறிடும் உடனே, ஏன்னா வந்து ட்ராவல் பண்ணுறனால. சரின்னு சொல்லிட்டு நான் ஆயில் பாத் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் தேய்ச்சிருந்தேன். சும்மா நார்மலாக தேங்காய் எண்ணெய் தான் கொஞ்சமாக தேய்ச்சிருந்தேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் நல்லெண்ணெய் பாதி பாதியாக கலந்து தேய்ப்பேன். நான் அப்படி தான் தேய்ப்பேன், மொத்தமாகவும் நல்லெண்ணெய் தேய்க்க மாட்டேன். ஸோ வந்து சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அப்படின்னு வச்சு நான் தேய்ச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஃபேஸ்க்கு வந்து நான் எப்போ ஹேர் பேக் போட்டாலும் ஃபேஸ்க்கு கொஞ்சம் கடலை மாவும் போடுவேன்.
ஸோ வந்து நான் ஊருக்கு வந்திருந்தால் வந்து ஹேரை வந்து கேர் பண்ணவே மாட்டேன். ஸோ வந்து அங்கே இங்கேன்னு நான் பிஸியாக இருப்பேன், போய்கிட்டே இருப்பேன், ஜாலியாக இருக்குமா. ஸோ அதனால் நான் இது பண்ண மாட்டேன். அதனால் மோஸ்ட்லி ஊருக்கே வரவே மாட்டேன். வந்தால் நீங்கள் அண்ணன் வேறு கடை வச்சுருக்காங்களா, ஸோ வந்து பேபி இல்லாதனால எல்லாருமே வந்து எப்போ எப்போன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த கேள்வி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க வந்து பேபி இல்லாமல் இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட வந்து எப்போ அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க தயவு செஞ்சு. அப்புறம் இது வந்து அம்மா வந்து இதெல்லாம் எனக்கு கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை சும்மா நான் வந்து வீடியோ எடுத்தேன். இது ஒரு தட்டு, அப்புறமேட்டுக்கு இந்த வாளி வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொருள்லாம் அம்மா கொடுத்துட்டாங்க. நான் வேண்டான்னு சொல்லவும் சொல்லவும் அம்மா வந்து இதெல்லாம் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போ அப்படின்னு. என்னால் வந்து வெயிட்டை நான் எப்படி தூக்கிட்டு போக முடியும், அதுவும் இல்லாமல் கும்பலாக வேறு இருக்கும், ட்ரெயினில் வேறு போகிறனால சரின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி அந்த சும்மா அதில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். அப்புறம் அம்மா வாங்கி கொடுத்த சாரீ ப்ளவுஸ் எல்லாமே நான் கொண்டு வந்துட்டேன். அப்புறமேட்டுக்கு தம்பி தான் வந்து என்னைய, தம்பியும் அண்ணனும் வந்து என்னைய வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அது ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிற இடத்துல நின்றுட்டுருந்தோம். இப்போ ட்ரெயின் வந்து இதாகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் வந்து திருநெல்வேலி வந்து ரீச் ஆகிட்டேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.